ஐபிஎல்ல இந்த வருஷம் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அதோடைய ஓனருடைய ஜாதகம், அவருடைய ஜாதகத்துடைய பலன்கள் கண்டிப்பா அந்த டீமை வந்து வெற்றியடைய செய்யும். இந்த அடிப்படையில் ஐபிஎல்ல பல டீம்ஸ் இருந்தாலும் ஏற்கனவே உங்களுக்கு எல்லாம் கூட தெரியும், கொல்கத்தா டீம் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. கொல்கத்தா டீமுடைய ஓனருடைய ஜாதகமும் அதற்கு ஏற்ற மாதிரி இருக்கு. துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். எப்பவும் போல இறைவணக்கத்தை கூறி இந்த வீடியோ தொடங்குவோம். வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய வீடியோல உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கு நம்ம பேச போறது தலைப்பு ரொம்ப அற்புதமான தலைப்பு. அதாவது கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், ஐபிஎல் மேட்ச்ல யார் வந்து கப்பு வந்து ஜெயிப்பாங்கன்னு, ஐபிஎல்ல சக்சஸ் பண்றது யாரு அப்படின்னு போட்டிருந்தோம். கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட டீம்ஸ் வந்து விளையாடினாங்க. அதுல ஒவ்வொரு டீமுடைய ஓனருடைய ஜாதகத்தை பிரத்யேகமா எடுத்து அதை வந்து கால்குலேட் பண்ணி அதை வந்து நம்ம வந்து அதுல யாரோடது பெஸ்ட், அந்த ஜாதக பிரகாரம் யாருக்கு எந்த டீமுக்கு ஐபிஎல் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பத்தி பேசணும். அதே மாதிரி நம்ம கணிச்ச மாதிரியே கரெக்டா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் டீம் வந்து கேகேஆர் வந்து கப் அடிச்சாங்க. இன்னைக்கு தற்சமயம் ஐபிஎல் கிட்டத்தட்ட ஒரு மாசமா நடந்துட்டு இருக்கு. அதுல முன்னணியில் இருக்கக்கூடிய கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் ஒவ்வொரு டீமுடைய ஓனர் அவங்களுடைய ஜாதகங்கள்ல பலதை எடுத்தோம் நாங்க ஒரு சாம்பிளுக்கு. அதுல நம்பர் 1 இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜாதக ரீதியா எந்த ஓனர் ஜாதகம் வந்து நல்லா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது கொல்கத்தா நைட் ரைடர்ஸோட ஓனர் ஷாருக் கான், இவருடைய ஜாதகம் என்பது அபரிவிதமான ஜாதகமா இருக்கு. இவருடைய ஜாதகத்துல பல சூட்சமங்கள் ஒளிஞ்சு கிடக்கு. இந்த சனி பகவான் ஆட்சி பெற்று வக்ரமாகி நீச்சம் பெற்று கும்ப ராசியிலிருந்து திசையை நடத்துகிறார். இவருடைய ஜாதகத்துல சிம்ம லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல கும்ப ராசியில சனி பகவான் ஆட்சி பெற்று வக்ரமாகி நீச்சமாகி திசையை நடத்துகிறார். சனி பகவான் என்பவர் வக்ரகதியோ நீச்சகதியோ அடையும் பொழுது மிகுந்த சுபத்துவத்தை அடைகிறார். நல்ல சுபத்துவம் பெறுகிறார். தன்னுடைய இயல்புத்தன்மையான அத்துணை விதமான கெட்ட பாவ குணங்களை விடுத்து முழுமையான நல்ல கிரகமாக மாறி பலன்களை வாரி வழங்குகிறார். அப்படிப்பட்ட திசையில இவர் இருக்கார். சதய நட்சத்திர சாரம் என்பது ராகுவுடைய சாரம். அந்த சாரத்தை கொடுத்த ராகு பகவான் இவருடைய ஜாதகத்துல தொழில் ஸ்தானத்துல இருக்கார். ரிஷப ராகுவாக. மேஷ ரிஷப கடக கன்னி மகர ராகு யோக ராகுன்னு நம்ம சொல்றோம். எல்லாத்துக்கும் மேல இவருடைய லக்னாதிபதியான சூரியனை குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பார்ப்பதுடன் இவருடைய ராசியான மகர ராசியை கோச்சார குரு ரிஷபத்திலிருந்து பார்க்கிறார் ஒன்பதாம் பார்வையாக. இவருடைய பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் அவர் வந்து குரு பார்வையில் இருக்கார். இந்த மாதிரியான அமைப்புல சனி திசையோ ராகு திசையோ, இப்ப இவர் ராகு திசையில தான் கொடி கட்டி பறந்திருக்கார். ஆனா சனி திசையானது மேலும் புகழ் அடையக்கூடிய யோகங்களை பெறக்கூடிய நிலையிலே இவரை வைக்கிறது. இந்த அடிப்படையில் ஐபிஎல்ல பல டீம்ஸ் இருந்தாலும் ஏற்கனவே உங்களுக்கு எல்லாம் கூட தெரியும், கொல்கட்டா டீம் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கொல்கட்டாவோட ஓனர், கொல்கட்டா டீமுடைய ஓனருடைய ஜாதகமும் அதற்கு ஏற்ற மாதிரி இருக்கு. டீம்ல விளையாடுறவங்க நல்லா விளையாடினா மட்டும் இல்லை, ஒரு காலம் நேரம் அமையணும்னா இப்ப எத்தனை டீம் நல்லா விளையாடுறவங்க தோத்து போறாங்க நம்ம பார்க்கறோம். அருமையான டேலண்ட்லாம் இருக்கக்கூடிய டீம்ஸ் எல்லாம் கூட ஒரு சராசரி டீம் கூட கூட தோத்து போறாங்க. அதெல்லாம் நம்ம பார்க்கணும். எந்த அடிப்படையில் பார்த்தாலும் கூட ஐபிஎல்ல இந்த வருஷம் கொல்கட்டா நைட் ரைடர்ஸ் அதோடைய ஓனருடைய ஜாதகம், அவருடைய ஜாதகத்துடைய பலன்கள் கண்டிப்பா அந்த டீமை வந்து வெற்றியடைய செய்யும். அது மட்டும் இல்லை, கொஞ்சம் கூட சந்தேகம் தேவையில்லை. இன்னைக்கு இருக்கிற அமைப்புல அவங்க வந்து நம்பர் 1 டாப் லிஸ்ட்ல இருக்காங்க பாயிண்ட்ஸ் டேபிள்ல. அது மட்டும் இல்லாம அதோட இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட், நேரமும் காலமும் இவங்களுக்கு தான் ஐபிஎல் டீம்ல சேர்ந்து வந்திருக்கு. ஐபிஎல் டீம்ல கொல்கட்டா நைட் ரைடர்ஸ் வந்து ஜெயிக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. 99.99% ஐபிஎல்ல கொல்கட்டா நைட் ரைடர்ஸ் டீம் மட்டுமே தான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத உறுதியா சொல்ல முடியும். இதற்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, ஷாருக் கான் அந்த டீமுடைய ஓனருடைய ஜாதகம் அப்படின்னு கூட அந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம். இது அந்த சம்பந்தமான வீடியோ தான். இது ஐபிஎல் வெற்றியை முன்கூட்டியே நம்ம சரியா கணிச்சோம் அப்படிங்கிறத ரொம்ப மகிழ்ச்சியா தெரிவித்துக் கொள்கிறோம். இதே மாதிரி வந்து வருங்காலத்தில் அரசியலாக இருக்கட்டும், இல்லை விளையாட்டுத்துறையாக இருக்கட்டும், சினிமா துறையாக இருக்கட்டும், எந்த வகையிலாக இருந்தாலும் கூட அந்த துறையில விளையாடக்கூடியவர்கள் இல்லை போட்டிகளில் சில கணிப்புகள் நம்ம வந்து பகிர்ந்து கொள்வோம். அதே மாதிரி கண்டிப்பாக அந்த முடிவுகளும் அமையும். இதுல முக்கியம் என்ன விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொல்கட்டா நைட் ரைடர்ஸ் ஆரம்ப கட்டத்திலிருந்தே சிறப்பாக விளையாடுறாங்க அப்படிங்கிறது மட்டும் இல்லை, சில இடங்கள்ல எப்பவுமே ஃபைனல்ல ஒரு கிரிக்கெட் போட்டியா இருக்கட்டும், எந்த போட்டியா இருக்கட்டும், தொடர்ந்து ஜெயிச்சுட்டு வரவங்க ஃபைனல்ல ஜெயிக்கிறதுங்கிறது ரொம்ப அபூர்வம்.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக விளையாடிட்டு இருப்பாங்க ஒரு டீம், தோத்து போயிடுவாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா வெகுண்டு எழுந்து வந்து செமிஃபைனல்ஸ்க்கு மேலே நல்லா விளையாடி வந்து ஜெயிப்பாங்க. அது பல தடவையில் பார்த்துருக்கோம், கிரிக்கெட்லேயும் பார்த்துருக்கோம். இப்போ இந்த டீம் வந்து ஜெயிக்கிறதுக்கான காரணம் ஷாருக் கானுடைய அசைக்க முடியாத ஜாதகமும் அவருடைய கிரக நிலையும் தான். எத்தனையோ டீம்ஸ் விளையாடினா கூட, ஏன் கேகேஆரே கூட தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஆனாலும் கூட இதே டோர்னமெண்ட்ல அவங்க ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு என்பது அவருடைய இந்த டீம் ஓனருடைய கிரக அமைப்பின் மூலியமாக தான் அருமையா வந்தது. இதுல டீமுடைய உழைப்பு என்பது இருந்தாலும் கூட அதெல்லாம் மிஞ்சக்கூடிய அளவுல தெய்வ சக்தி என்பது நமக்கு வேணும். இறைவனுடைய சக்தி இல்லாம எந்த ஒரு விளையாட்டு மட்டுமல்ல, வேலை மட்டுமல்ல, எதையுமே ஜெயிக்க முடியாதுங்கிறதுக்கு, jothidam உண்மைங்கிறதுக்கு இது ஒரு சரியான ஒரு எக்ஸாம்பிள். ரொம்ப நாளைக்கு முன்னாடியே நம்ம கேகேஆர் டீம் வந்து ஐபிஎல்ல ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத நம்ம கணிச்சோம். அதே மாதிரி நடந்தது. வருங்காலத்தில் இதே போன்று பல அற்புதமான கணிப்புகளை உங்களுக்காக வழங்குவதற்காக காத்து கொண்டிருக்கிறோம். மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஐபிஎல்ல இந்த வருஷம் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அதோடைய ஓனருடைய ஜாதகம், அவருடைய ஜாதகத்துடைய பலன்கள் கண்டிப்பா அந்த டீமை வந்து வெற்றியடைய செய்யும். இந்த அடிப்படையில் ஐபிஎல்ல பல டீம்ஸ் இருந்தாலும் ஏற்கனவே உங்களுக்கு எல்லாம் கூட தெரியும், கொல்கத்தா டீம் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. கொல்கத்தா டீமுடைய ஓனருடைய ஜாதகமும் அதற்கு ஏத்த மாதிரி இருக்கு.